அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை எஸ்பிஐ வெளியிட்டுள்ளது. இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பல்வேறு தரப்பினரும் கணக்கு வைத்துள்ளனர். இந்த எஸ்பிஐ வங்கி இந்தியா முழுவதும் கிளைகளை நடத்தி வருகிறது. பல்வேறு கடன் திட்டங்கள் என பல சலுகைகள் கொடுக்கப்படுவதால் எஸ்பிஐ வங்கிக்கு வாடிக்கையாளர்கள் அதிகம் உள்ளனர். மேலும் சேமிப்பு கணக்கின் கீழ் நல்ல லாபமும் வழங்குவதால் பெரும்பாலானோர் எஸ்பிஐ வங்கி சேமிப்பு திட்டங்களில் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் தங்கள் சேமிப்பு கணக்குகளில் இருந்து ரூபாய் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கழிக்கப்படுவதாகவும் இது குறித்த எந்த தகவலும் தெரியவில்லை என எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் பலர் இணையத்தில் புகார் தெரிவித்தனர். எந்த தகவலும் இல்லாமல் ரூபாய் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து எடுக்கப்படுவது ஏன் என பல்வேறு தரப்பினரும் குழப்பத்தில் உள்ளனர். இது தொடர்பாக எஸ்பிஐ வங்கி தற்போது விளக்கம் அளித்துள்ளது. அதாவது இஎம்ஐ மூலமாக வாடிக்கையாளர்கள் பொருட்கள் வாங்கும் போது இஎம்ஐ தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே வங்கி கணக்கில் அதற்கான பணம் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதி இஎம்ஐ கழிக்கப்பட வேண்டும் என்றால் நான்காம் தேதி முதல் அந்த தொகை உங்கள் கணக்கில் இருக்க வேண்டும். அவ்வாறு ஒரு நாளைக்கு முன்பாக வங்கி கணக்கில் போதிய பணம் இல்லை என்றால் நேஷனல் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ் மூலமாக பணம் பிடிக்கப்படும். அதற்கான பணம் தான் வங்கி கணக்கில் இருந்து பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதாக வங்கியின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படி பணம் போகக்கூடாது என கருதினால் உங்கள் இஎம்ஐ தொகையை சரியாக உங்கள் கணக்கில் வைத்திருக்க வேண்டும் என்று எஸ்பிஐ தெரிவித்துள்ளது.